ஊற்றிக்கிட்டேனா?
ஐயோ.
ஊற்று. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னா கோழியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோழிக்கு இந்த உடம்பு சரியில்லை, அதனால் இப்போ நாங்கள் வந்து அந்த கோழிக்கு வந்து பேராசிட்டமால் மாத்திரை கொடுக்குறோம். நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கோழிக்கும் ஏதாவது உடம்பு சரியில்லைன்னா பேராசிட்டமால் டேப்லெட் போட்டு பாருங்கள். தண்ணியில் கொஞ்சோண்டு கரைச்சி போட்டிங்கன்னா சரியாயிடும் கோழிக்கு. அடுத்தது இந்த கோழி எங்கெல்லாம் அடையுது, எப்படிலாம் அதை வந்து பிடிச்சி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம்.
காணும் கனவெல்லாம் என்றும் நீதானே, என் கனவெல்லாம் நினைவா.
எங்கள் வீட்டுக்காரர் செஞ்ச எனக்கு ஒரே ஒரு நன்மை என்னென்னா இந்த கோழி குண்டு அவர் தான் போட்டு கொடுத்தாரு. இந்த கோழி குண்டு பார்த்திங்கன்னா இது எங்கள் வீட்டுக்காரர் செஞ்சது தான். கரெக்டாக 6 மணி ஆனால் அந்த கோழியை வந்து பிடிச்சி போட்டுடணும். இல்லைன்னா 6 மணிக்கெலாம் பூனை வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் இருட்டுற நேரத்தில் வந்திங்கன்னா பூனை வந்து வர ஆரம்பிக்கும். அப்போ பிடிச்சி போட்டோம்னா பூனைகிட்டேருந்து இந்த கோழி குஞ்செல்லாம் காப்பாற்றிடலாம். அதான் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுப்பான்னதும் சின்னவன் பிடிச்சி போட்டுட்ருக்கான் எல்லாத்தையும், கோழியெல்லாம் உள்ளே ஒன்று ஒன்றா. நான் எங்கேயாவது போயிட்டாலும் கரெக்டாக இந்த மாதிரி 6 மணி ஆனால் கோழி அவனை பிடிச்சி போட்டுருவானுவோ. எங்கேயும் போய் நைட்லலாம் போயிட்டோம்னாலும் ஒரு கோழி கூட வச்சுருக்காது இந்த பூனை, எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிட்ரும்.
அது புடி.
அதனால் எங்கேயும் வெளியில் இந்த கிராமத்தில் உள்ளவங்கலாம் பார்த்திங்கன்னா எங்கேயுமே வெளில போய் நைட்லாம் தங்கவே முடியாது. ஆடு கிடக்கும், மாடு இருக்குது, மாட்டுக்கு யார் தண்ணி வைப்பா, ஆட்டுக்கு யார் தண்ணி வைப்பா அப்படிங்கிற நிலமையிலே எல்லாருமே கிராமத்தில் உள்ளவங்களாம் ஓட்டிடுவாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கோழி எல்லாமே எங்கள் வீட்டில் இருக்க கோழி எல்லாமே இந்த மரத்தில் தான் அடையும், ஏறிக்கும். தானாகவே எல்லா கோழியும் வந்து மரத்தில் ஏறிக்கும். இந்த பார்த்திங்கன்னா இங்கே இருக்க அந்த மரத்தில் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கோழி 60 கோழி ஏறி மரத்தில் அடையுது. ஒரு மாதம் வரைக்கும் தான் கோழி குஞ்சு எல்லாம் காப்பாற்றணும், பிடிச்சி போடணும். அதுக்கப்புறம் ஒரு மாதம் ஆனால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து மரத்தில் ஏறிடும். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்கள், இந்த இதில் இந்த மரம் பெரிய மரம், நல்லா நெட்லிங் மரத்தில் தான் எல்லா கோழி குஞ்சுமே கிட்டத்தட்ட ஏறிடும். ஒரு மாதம் வரைக்கும் தான் எங்களுக்கு கஷ்டம். அப்புறம்லாம் வந்தால் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஏறுறதுக்கு ரெடியாக நிற்கிது. பூனைலாம் மரத்தில் ஏறாது இல்லை, அதனால் ரொம்ப கொஞ்சம் ஈஸியாக வந்து கோழியெல்லாம் காப்பாற்றிடலாம். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சேவல்லாம் இப்போ மரத்தில் ஏறுறதுக்கு ரெடியாக நிற்கிது.
அதே மாதிரி மரத்தில் அடையிற கோழிக்கும் அவ்வளோ சீக்கிரம் வந்து நோய் வராது. எல்லாம் ஈஸி நோயிலேருந்து காப்பாற்றலாம் மரத்தில் அடையிற கோழியெல்லாம்.
காப்பாற்றலாம். சொல்லு காப்பாற்று.
சொன்னபடி கேளு, மக்க பண்ணாதே, என்னுடைய ஆளு இடைஞ்சல் பண்ணாதே. அரைச்ச பருத்தி கொட்ட புண்ணாக்கு நான் தாரேன், அகத்தி கீரை கட்டு அவுக்காம நான் தாரேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வான்கோழியும் பார்த்தீங்கன்னா இப்போ ரெடியாக நின்றுட்டுருக்கு மரத்தில் ஏறுறதுக்காக. பார்த்தீங்கன்னா இப்போ பறந்து அப்படியே மரத்தில் ஏறி அதுவும் அடைஞ்சிக்கும் அழகாக. அதுவும் வந்து மரத்தில் அடைய நல்லா, அதுவும் இப்போ வாங்கிட்டு வந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு நல்லா அழகாக மரத்தில் ஏறி அடைஞ்சிக்குது. ஆனால் இந்த பொன் வான்கோழி இருக்குது பார்த்தீங்களா, அதால் ஏற முடியல. ஏன்னா ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து நாய் கடிச்சிருச்சு. நாய் தொல்லை தான் இப்போ வர வர இங்கே தாங்க முடியல. என்ன பண்ணுறதுனே தெரியல. நாய்கிட்டேருந்து எப்படி கோழியை காப்பாற்றுறது, என்ன பண்ணுறதுனே தெரியல. நாய் தான் நிறையா கோழி குஞ்சு சாப்பிட்ருது. அதுக்கு தான் கொஞ்சம் வளர்க்கவும் பயமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், வான்கோழி சேவல் வந்து ஏறிடுச்சு மேலே. இப்போ இங்கே நிற்கிற எல்லா கோழியுமே கரெக்டாக பார்த்தீங்கன்னா மரத்தில் மாடமடி.